நார்மலான ப்ளவுஸுக்கு வந்து இந்த மாதிரி 3 டாட் வந்து நம்ம மார்க் பண்ணி குறிப்போம் இல்லைங்களா? இதுவே வந்து பிரின்சஸ் கட் அப்படின்னா நம்ம வந்து இந்த ஆர்ம் சைடுல இருந்து கரெக்டாக இந்த சென்டர் பகுதிக்கு தான் வந்து நம்ம இந்த மாதிரி பிரின்சஸ் கட் போடுவோம். அதே மாதிரி இந்த சென்டரில் வந்து எந்த டாட்டும் நம்ம வந்து பிடிக்க மாட்டோம். அப்போ வந்து நம்ம இந்த சென்டர் டாட் இடத்த மட்டும்தான் நம்ம மையமாக வச்சு கட் பண்ணி முன்பாகத்தை நம்ம ஸ்டிச் பண்ணுவோம் இல்லைங்களா? அப்போது நம்ம பிரின்சஸ் கட் பண்ணும்போது என்ன கவனிக்கணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம நார்மல் ப்ளவுஸ்க்கு எப்படி 3 டாட் மார்க் பண்ணுறோம் இல்லைங்களா? 3 டாட் பிடிக்கிறதுக்கு உண்டான இடத்த வந்து நம்ம பிரின்சஸ்க்கு ஒரே டாட் பிடிக்கிற இடத்துல வந்து இந்த கப் ஷேப்க்கு வந்து நம்ம இடம் கொடுக்கணும். எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த சைடு டாட்டுடைய ஒரு 1/4 இன்ச்சு அல்லது 1/2 இன்ச் அந்த மாதிரி வந்து அளவு ப்ளவுஸோ அல்லது நீங்கள் ஏற்கனவே ஸ்டிச் பண்ண அளவு அந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா? அதே மாதிரி இந்த இடத்துல வர்ற ஒரு 1/4 இன்ச்சு, இந்த 1/4 இன்ச்சையும் இந்த ஒரு 1/2 இன்ச், அதாவது கிட்டத்தட்ட வந்து நார்மலாக நம்ம வந்து இந்த சென்டர் டாட்டை வந்து ஒரு 3 இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணுறோம் அப்படின்னா, பிரின்சஸ் கட் பண்ணும்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா 3.5 இன்ச், ஒரு 1/2 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா நம்ம வந்து இந்த சென்டர் டாட்டுடைய இடத்த வந்து நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணணும். அந்த மாதிரி எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்னா தான் நமக்கு வந்து கப் ஷேப் வந்து கரெக்டான அளவில் வரும். நார்மலாக நம்ம வந்து 3 இன்ச்சுக்கு மட்டும் சென்டர் டாட் போதும் அப்படிங்கிற மாதிரி பிடிச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து ப்ளவுஸுடைய கப்பு பாயிண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளாட்டாக தான் வரும், நமக்கு கரெக்டான கப் ஷேப் வராது.